Hello friends, welcome back Siddharvaak channel. நண்பர்களே, இன்னைக்கு இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், மிக மிக முக்கியமான மாத ராசி பலனை தான் இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்க போகிறோம். அதாவது இப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், செப்டம்பர் மாதமானது நடந்துகிட்ருக்கு. அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய ஒன்பதாவது மாதமான செப்டம்பர் மாதமானது நடந்துகிட்ருக்கு. இந்த செப்டம்பர் மாதம் முடிந்து அடுத்ததாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அக்டோபர் மாதமானது பிறக்க போகுது. பிறக்கக்கூடிய அக்டோபர் மாதமானது கிரகநிலைகளோட அடிப்படையில் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலைவிதி மாறும். அப்படி மாறக்கூடிய தலைவிதியை அந்தந்த ராசிக்காரங்க தெரிஞ்சு பயனடையணுங்கிறதுக்காக அக்டோபர் மாதம் நடக்கக்கூடிய விஷயங்களை ஷேர் பண்ண போகிறேன். அக்டோபர் மாதம் இன்னைக்கு இந்த வீடியோவில் எந்த ராசிக்கு பார்க்க போகிறோன்னா கடக ராசிக்கு பார்க்க போகிறோம். இந்த வீடியோ கடக ராசிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் ரொம்பவே இன்ட்ரெஸ்டாகவும் இருக்கும். ஸோ கடக ராசியில் பிறந்தவங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். உங்கள் ராசிக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. சரி வாங்க, கடக ராசிக்காரங்களுக்கு அக்டோபர் மாத ராசி பலனை பார்க்கலாம். பொதுவாக ஆங்கில மாதத்தில் அக்டோபர் மாதம் பத்தாவதாக வரக்கூடிய மாதம். இந்த மாதத்தில் தெய்வீகமான விஷயங்களும் நிறைய இருக்குது. அட் the same time சர்வதேச உலக விஷயங்களும் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அக்டோபர் மாதம் நிறைய கிரக மாற்றங்கள் வேற இருக்குது. அந்த கிரக மாற்றங்களும் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தலையெழுத்தம் மாற்றும். அப்படி என்னென்ன கிரக மாற்றங்கள் இருக்குது அப்படிங்கிறத எல்லாமே இந்த வீடியோவில் உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். அக்டோபர் மாதம் பத்தாவது மாதம், அப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுடைய கடைசி கட்டத்துக்கு வந்துட்டோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முடியறதுக்கு இன்னும் எக்ஸாக்டாக ரெண்டு மாதம் மட்டுமே இருக்குது. ஸோ அக்டோபர் மாதம் நம்ம ராசிக்கு என்ன மாதிரியான நிலைமை வேணாலும் இருக்கலாம். அதனால் அக்டோபர் மாதம் நமக்கு என்ன மாதிரியான பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத நாம் தெரிஞ்சு அந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடையணும். அதனால் அக்டோபர் மாதம் நம்ம ராசிக்கு என்ன பலன் கிடைக்கும் அப்படிங்கிறத தெளிவாக இந்த வீடியோவில் நோட் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட்டு அக்டோபர் மாதம் கிரக மாற்றங்கள் நடக்கும்னு நான் சொன்னல, அந்த கிரக மாற்றங்கள் பற்றி டீட்டெயிலை வந்து உங்களுக்கு ஷேர் பண்ணுறேன். முதல்ல அந்த கிரக மாற்றங்களுடைய டீட்டெயிலை தெளிவாக இந்த வீடியோவில் நோட் பண்ணிக்கோங்க. ஏன்னா கிரக மாற்றங்களை பற்றி தெரிஞ்சுக்கிட்டாவே ஓ இதனால தான் நமக்கு என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்குதா அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கலாம். அக்டோபர் மாதத்தில் வெற்றி மேல் வெற்றி பெற மாதிரி தான் பன்னெண்டு ராசிக்காரங்களுக்கும் பலன்கள் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன் கிடைக்கும். காரணம் என்னென்னா அந்த மாதிரி கிரகங்களுடைய மாற்றங்கள் தான். அக்டோபர் மாதத்தில் சூரியன், புதன், ராகு, கேது உள்ளிட்ட ஆறு கிரகங்களுடைய பயிற்சியானது நடக்க இருக்கு. இதன் தாக்கமானது பன்னெண்டு ராசிக்காரங்கள் மீதுமே இருக்கும். யாருக்கெல்லாம் நன்மை, யாருக்கெல்லாம் கவனமாக இருக்க வேண்டும் என்பதை ஒவ்வொருவரும் தெரிந்து கொள்ளணுங்கிறதுனால தான் ஒவ்வொரு ராசிக்காரங்களுக்கும் தனித்தனியாக வீடியோ வந்து ஷேர் பண்ணிகிட்ருக்கேன். அக்டோபர் மாதத்தில் ஆறு கிரகங்களுடைய முக்கிய பயிற்சிகளானது நடக்க இருக்கு. இதன் காரணமாக மேசத்திலிருந்து மீன வரையும் இருக்கக்கூடிய பல ராசிக்காரங்களுக்கு நல்ல தாக்கம் ஏற்படுவதாக சூழ்நிலை அமைஞ்சிருக்கு.
அக்டோபர் மாதத்தில் ஜொலிக்க இருக்கக்கூடிய ராசிக்காரங்களை குறித்து இப்போ இந்த வீடியோவில் வந்து பார்க்கலாம் வாங்க. அக்டோபர் மாதத்தில் நடக்கக்கூடிய கிரக பயிற்சிகளை தெளிவாக ஒன்று விடாமல் சொல்கிறேன், முதல்ல அதை நோட் பண்ணிக்கோங்க. அக்டோபர் மூன்றாம் தேதி செவ்வாய் பகவான் துலா ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அக்டோபர் ரெண்டாம் தேதி சுக்கிரன் சிம்ம ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அக்டோபர் ஒன்றாம் தேதி புதன் பகவான் கன்னி ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அக்டோபர் பதினெட்டாம் தேதி சூரிய பகவான் துலா ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அக்டோபர் பத்தொம்போதாம் தேதி புதன் பகவான் துலா ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. அக்டோபர் முப்பதாம் தேதி ராகு மீன ராசிக்கும் கேது பகவான் கன்னி ராசிக்கு பயிற்சி ஆகிறாரு. இந்த மாதிரியான கிரக மாற்றங்கள்லாம் வந்து இருக்கு. இதனோட அடிப்படையில தான் உங்களுக்கான பலன்கள் வந்து ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. கடகராசியில பிறந்தவங்க புனர்பூசம் நான்காம் பாதம் ஆயில்யம் அப்புறம் பாதம் பிறந்தவங்க, அதாவது புனர்பூசம் நான்காம் பாதம் பூஷம் ஆயில்யம் இந்த பாதத்தில் பிறந்தவங்க அத்தனை பேரும் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஃபஸ்ட்டு உங்களுக்கு கிரகநிலை என்ன மாதிரி அமைஞ்சிருக்குங்கிறத சொல்கிறேன், அதை நோட் பண்ணிக்கோங்க. உங்களுடைய தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சுக்கிரன், தைரிய வீரியஸ்தானத்தில் செவ்வாய் சூரிய புதன், சுகஸ்தானத்தில் கேது, கலஸ்தரஸ்தானத்தில் சனி, தொழிற்ஸ்தானத்தில் குரு ராகு என கிரகநிலைகளானது அமைஞ்சிருக்கு. இந்த கிரகநிலைகள் அமைஞ்சதோட அடிப்படையில் உங்களுக்கான பலன்கள் ஜோதிடர்கள் கணிச்சிருக்காங்க. அந்த பலனை இப்போ தெளிவாக இந்த வீடியோவில் உங்களுக்கு எக்ஸ்பிளைன் பண்ண போகிறேன். ஸோ உங்களுக்கான பலனை தெளிவாக இந்த வீடியோவில் நோட் பண்ணிக்கோங்க. இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. சரி வாங்க, கடகராசிக்காரங்க உங்களுக்கான பலன் என்ன கிடைக்குமோ அதை இப்போ இந்த வீடியோவில் அதிரடியாக பார்க்கலாம். அதாவது சந்திரனை ராசிநாதனாக கொண்ட கடகராசி அன்பர்களுக்கு நீங்கள் கற்பனை வளம் மிக்கவர்களாக செயல்படுவீங்க. அப்படி இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த அக்டோபர் மாதம் காரியங்களை தைரியமாக செய்து முடிக்கணும், அது ரொம்ப முக்கியம். மேலும் உங்கள் எண்ணங்களை தைரியமாக வெளிப்படுத்துங்க, அப்பதான் உங்களுக்கான பலன் கிடைக்கும். அவசியமற்ற செலவுகளை கட்டுப்படுத்திக்குங்க, அது ரொம்ப முக்கியம். சேமிப்புகளை உயர்த்தி கொள்ளுங்க, இல்லைன்னா உங்களால் கண்டிப்பாக எதுலேயும் முன்னேற முடியாது. மொத்தத்தில் உங்கள் ராசிக்கு பயங்கரமான மாற்றங்கள் அக்டோபர் மாதம் ஏற்படும். தன்னம்பிக்கையோடு எல்லாமே பண்ணிங்கன்னா எல்லாம் உங்களுக்கு ஜெயமாகும். சிறு துரும்பும் பல்கூத்த உதவும் என்கின்ற பழமொழிக்கேற்ப அனைவரிடமும் பக்குவமாக பேசி பழகுங்க. உங்கள் காரியங்களை சாதிக்கிறதுக்கு அதுதான் வழிவகை செய்யும். மற்றபடி புதிய பதவிகள் உங்களை தேடி வரும். நீங்கள் நிர்வாக ஆற்றல் அதிகரிக்கும். சமூகத்தில் உயர்ந்தவர்களுடைய நட்பு தானாகவே கிடைக்கும். சுறுசுறுப்போடு இயங்குவீங்க. மொத்தத்தில் உங்களுக்கு சுறுசுறுப்பாக இருக்கிற மாதிரி சூழ்நிலை அமையும். அப்புறம் உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு உங்கள் அலுவலக போக்கில் உங்களுக்கு மிக திருப்திகரமான பலன்கள் ஏற்பட வாய்ப்பில்லை என்றாலும் பெரும் சங்கடங்கள் எதுவும் ஏற்பட வாய்ப்பில்லை. அதனால் எந்த அளவிலுமே நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. உத்தியோகத்தில் ஆறுதல் அடைகிற மாதிரி பொறுமையாகவே இருக்கலாம். உங்கள் பணிகளில் நீங்கள் மிகுந்த அக்கறையோடு செயல்படுவது ரொம்ப அவசியம். பணியில் இருப்பவர்களுக்கு பெரும் சிக்கல்கள் இருக்காது. அப்படியே போகிற போக்கில் போகலாம் என்று சொல்லப்பட்டிருக்கு.
அப்புறம் வியாபாரம் செய்யக்கூடிய வியாபாரிகளுக்கு பெரும் முன்னேற்றமானது இருக்கும். பணம் புழங்கக்கூடிய இடங்களில் உங்களுக்கு நம்பிக்கை உள்ளவர்களையே அமர்த்துவது மிகவும் முக்கியமானது என்று குறிப்பிடப்படுது. உங்களுடைய நேரடி கவனமும் அடிக்கடி இருந்து வருவது நல்லது. போட்டி நிறுவனங்களில் எதிர்பார்ப்புகள் பலமாக இருக்கும் ஆயினும் உங்கள் சமயோகித புத்தியினால் சமாளிக்கிறது நல்லது. அதனால் அக்டோபர் மாதம் சமயோகித புக்தியை ஃபாலோ பண்ணுங்க. அப்புறம் மாணவர்களுக்கு விளையாட்டு போன்ற துறைகளில் உங்களுக்கு ஆர்வம் இருக்குமாயினில் படிப்பில் அதிக அக்கறை செலுத்துவது அவசியம். அரசின் கல்வி சலுகைகள் கிடைப்பதில் கூட சிரமங்கள் ஏற்படக்கூடும். சிலர் மேற்படிப்பை தொடர முடியாமல் வாய்ப்புகளை தொடவும் முயல்வீங்க. ஸோ அப்படி முயல்வும் போது கண்டிப்பாக பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுக்கான முயற்சி கை கொடுக்குங்கிற நம்பிக்கையோடு செயல்படுங்க. அப்புறம் கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு உங்கள் தொடர்ச்சியான முயற்சிகளால் மட்டும் புதிய வாய்ப்புகளை பெற முடியும் என்ற நிலை இருக்கிறது. மற்றவர்களை நம்பாமல் நீங்களே நேரடியாக பார்க்க வேண்டியவர்களை பார்த்து பேசுவது தான் உங்களுக்கு வெற்றியானது தரக்கூடும். உங்களுடைய திறமைகளை வெளிப்படுத்த தவறினால் வாய்ப்புகள் கை நழுவி போய்விடும். அதனால் திறமையை மட்டும் பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், தவற விடாமல் கரெக்டாக எல்லாத்தையும் மெயின்டைன் பண்ணுங்க. அப்புறம் அரசியல் துறையில் இருக்கிறவங்களுக்கு உங்களுக்கு தரப்பட்டிருக்கக்கூடிய பொறுப்புகளை திறம்பட நிறைவேற்றிங்கன்னா தலைமையின் பாராட்டுக்கள் பெறுவது உங்களுக்கு மிக ஈஸியாக இருக்கும். பொறுமையாக இருந்து உங்கள் பணிகளை பழுதில்லாமல் செய்து தலைமையின் நன்மதிப்பை பெற முயற்சி பண்ணுங்க. மிகப்பெரிய பொறுப்பான பதவிகளை பெற்று மகிழக்கூடிய வாய்ப்பு அக்டோபர் மாதம் உங்களுக்கு உண்டு. அதை கரெக்டாக யூஸ் பண்ணிக்கோங்க. அப்புறம் பெண்களுக்கு இதுவரை பல காரணங்களால் தள்ளி போய் இருந்து வந்த சிலரது திருமண வாய்ப்பு கைகூட அக்டோபர் மாதம் வாய்ப்பு உண்டு. மறைமுக சேமிப்புகளில் ஓரளவு பணம் உங்களுக்கு சேருவதற்கும் வாய்ப்பு இருக்குது. பூர்வீக சொத்துக்கள் மூலம் சிலருக்கு தனவரவு ஏற்படக்கூடும். அதனால் அந்த தனவரவை கொண்டு முன்னேற முயற்சி செய்து பாருங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கு உடல் நலத்தில் மிக மிக அதிக கவனம் செலுத்துவது அவசியம். முக்கியமாக வயிறு மற்றும் செரிமான சம்பந்தமான பிரச்சனைகள் ஏற்படும். அதனால் அதில் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். ஆக மொத்தம் கடகராசிக்காரங்க பூஷம் புனர்பூஷம் ஆயில்யம் பிறந்த நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த மாதிரி தான் அக்டோபர் மாதம் இருக்கும் என்று உங்களுக்கான பலனானது குறிப்பிடப்பட்டிருக்கு. குறிப்பிடப்பட்ட பலனை தெளிவாக இந்த வீடியோவில் எக்ஸ்பிளைன் பண்ணிட்டேன். எக்ஸ்பிளைன் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்ச இந்த பலன்களுக்கேற்ப நடந்து பலனடைங்க. நீங்கள் பண்ண வேண்டிய பரிகாரம் அக்டோபர் மாதம் திங்கட்கிழமையில சோமவார விரதம் அனுஷ்டிக்கிறது. இதை செய்தீங்கன்னா கஷ்டங்கள் போகும். அதனால் இந்த ஒரு விஷயத்தை மட்டும் மறக்காமல் செய்திடுங்க.
ஸோ அவ்வளோதாங்க கடகராசிக்காரங்க, உங்களுக்கான முழு பலன் இதுதான். இந்த பலனை தெளிவாக இந்த வீடியோவில் ஷேர் பண்ணதை தெரிஞ்சிருப்பீங்க. தெரிஞ்சதுக்கேற்ப நடந்து பலனடைங்க. இந்த வீடியோ பார்த்து முடிச்ச உடனே இதை லைக் பண்ணி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ஃபேமிலியில் இருக்கிறவங்களும் வீடியோ பார்க்கட்டும். அவங்களும் அவங்களோட ராசி கடகராசியாக இருந்ததுன்னா இந்த தாள்களை தெரிஞ்சு இந்த தாள்களுக்கேற்ப நடந்து பலனடையட்டும். மேலும் இதே போல் புதிய அப்டேட்டான தாள்கள் நம்ம சேனலில் போடப்படும். அதை எல்லாத்தையுமே உடனுக்குடனே தெரிந்து கொள்ள மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட பெல் பண்ண ப்ரெஸ் பண்ணுங்கள். ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குறவங்க அதை நீங்கள் பண்ணிட்டீங்கன்னா இனி நான் போகிற மாட்டேன் அப்டேட்டான வீடியோ உடனுக்குடனே தெரிந்து கொள்ளலாம். ஸோ மறக்காமல் பண்ணுங்கள். வேறொரு வீடியோவில் வந்து உங்களை சந்திக்கிறேன். நன்றி.